கழக வெற்றி வேட்பாளர் நாராயணசாமிக்கு கிரேன் மூலம் ராட்சச மாலை அணிவித்தும் பொக்லைன் இயந்திரம் மூலம் ரோஜா மலர்களை தூவியும் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy ஆணைக்கிணங்க தேனி நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளராக நாராயணசாமி அறிவிக்கப்பட்ட நாள் முதல் அவருக்கு தொகுதி முழுவதும் பிரம்மாண்ட முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சின்னமனூர் நகர் கழகம் சார்பாக நகர் கழக செயலாளர் பிச்சைக்கனி ஏற்பாட்டின் பேரில் சின்னமனூர் நகராட்சிக்கு உட்பட்ட கண்ணாடிக்கடை முக்கு, முத்தாலம்மன் கோவில் தெரு, வண்டிப்பேட்டை, அம்மா சிலை, தேரடி திடல், மெயின் ரோடு ரவுண்டானா ஆகிய பகுதிகளில் கழக வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான ஜக்கையனுடன் இணைந்து வாக்குகளை சேகரித்தார். அப்பொழுது கண்ணாடிக்கடை முக்கு பகுதியில் நகர் கழக செயலாளர் பிச்சைக்கனி ஏற்பாட்டின் பேரில் வெற்றி வேட்பாளர் நாராயணசாமிக்கு கிரேன் மூலமாக ராட்சச மாலை அறிவிக்கப்பட்டதுடன் பொக்லைன் இயந்திரம் மூலமாக ரோஜா மலர்களை தூவி பிரம்மாண்டமான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்பொழுது ஆயிரக்கணக்கான பெண்கள் குலவையிட்டு வெற்றி வேட்பாளருக்கு வரவேற்பு தெரிவித்தனர். அப்பொழுது பெருந்திரளாக கூடியிருந்த கூட்டத்திற்கு மத்தியில் பேசிய வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி, நீட் தேர்வை ரத்து செய்வோம், அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை தருவோம் என பொய்யான வாக்குறுதிகளை அளித்துவிட்டு இந்த விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்துவிட்டது. ஆனால் ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் தகுதி உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் தருவோம் என பெரும்பாலான குடும்ப தலைவிகளை ஏமாற்றி விட்டார்கள் என குற்றம் சாட்டினார். முன்னதாக பேசிய கழக அமைப்பு செயலாளரும் மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான ஜக்கையன், தீய சக்தி திமுகவை அழிப்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம்தான் அதிமுக. இந்த இயக்கத்தில் இருந்து பல்வேறு பதவிகளை பெற்று இரட்டை இலை சின்னத்தால் வெற்றி பெற்றவர்கள் இன்று அதே சின்னத்தை தோற்கடிக்க எதிரிகளுடன் கூட்டணி அமைத்து வருகிறார்கள். மறுபுறம் துரோகிகள் நம்மை வீழ்த்த துடிக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் புரட்சித் தலைவி அம்மா காலத்திலும் எத்தனையோ எதிரிகளையும் துரோகிகளையும் சந்தித்து அதை வெற்றிகரமாக முறியடித்து படிப்படியாக வளர்ந்து ஆலமரம் போல் நிற்கும் அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்று தெரிவித்தார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் சின்னமனூர் நகரம் வந்த கழக வெற்றி வேட்பாளர் நாராயணசாமி மற்றும் கழக அமைப்பு செயலாளர் ஜக்கையன் ஆகியோர் ரம்ஜான் புனித பண்டிகை தினத்தை முன்னிட்டு அங்குள்ள இஸ்லாமியர்களுக்கும் சின்னமனூர் முகமது நைனார் ஷா பள்ளி வாசலில் தொழுகை முடித்து வந்த நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய சகோதரர்களையும் கட்டித்தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் ஏராளமான இஸ்லாமிய மக்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சின்னமனூர் நகர் கழக செயலாளர் பிச்சைக்கனி, முன்னாள் எம்பி பார்த்திபன், பொதுக்குழு உறுப்பினர் சிவக்குமார், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சதகதுல்லா, மாவட்ட கழக இணை செயலாளர் முத்துரத்தினம், மாவட்ட கழக துணை செயலாளர் சர்க்குணம், மாவட்ட கழக பொருளாளர் இளையநம்பி, சின்னமனூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் எல்லப்பட்டி முருகன், சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கண்ணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பாண்டியராஜன் உட்பட கூட்டணி கட்சிகளான தேமுதிக, எஸ்டிபிஐ, புதிய தமிழகம், அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக், தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் ஆகிய கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.